இந்திய சந்தையில ரொம்பவும் பிரபலமா உள்ள மாருதி சுசுகி வேகனாரோட இப்ப நடப்பு ஆண்டான 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கான சேல்ஸ் ரிப்போர்ட் இப்போ வெளியாயிருக்குங்க. இதுபடி பார்த்தா மாருதி சுசுகி நிறுவனம் நடப்பு 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தோட எவ்வளவு தெரியுமா போயிருக்கு? 19,879 வேகன் கார்களை விற்பனை செஞ்சிருக்காங்களாம். ஆனா இந்த எண்ணிக்கை கடந்த 2024 பிப்ரவரி மாசம் 19,412 மட்டுமே இருந்திருக்கு. இதுபடி பார்த்தா 2% வளர்ச்சி ஆயிருக்குன்னே சொல்லலாம். இது மூலமா இந்திய சந்தையில நடப்பு 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மிகவும் அதிகமாக விற்பனை செய்யப்பட்ட டாப் 10 கார்கள் பட்டியல்ல மாருதி சுசுகி wagonr ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கான். முதலிடத்துல இருக்கிறது யார் தெரியுமா? மாருதி சுசுகி பிரான்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பட்டியல்ல ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்க மாருதி சுசுகி wagonr hatchback ரகத்தை சேர்ந்த கார்கள்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கார் விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்பட்டு எத்தனை வருஷம் தெரியுமா? 25 வருஷம் ஆயிருச்சு. இருந்தாலும் கடந்த 1999 ஆண்டுல இந்த மாருதி சுசுகி வந்திருக்குது, விற்பனையில வந்திருக்குது. இத்தனை ஆண்டுகள் கடந்த பிறகும் கூட வாடிக்கையாளர் விரும்புற கார்கள்ல ஒன்றா இந்த மாருதி சுசுகி wagonr திகழ்குது அப்படின்னு சொல்லப்படலாம். இதுக்கு முதல் காரணம் அதோட விலை தான். தற்போதைய நிலையில மாருதி சுசுகி wagonr காரோட ஆரம்ப நிலை வேரியன்டின் LXI விலை 5.64 லட்சம் ரூபாயா மட்டுமே இருக்குது. அதே நேரத்துல இந்த காரோட டாப் வேரியன்டின் ZXL plus AGS விலையும் கூட 7.35 ரூபாயா தான் இருக்குது. இவை எக்ஸோரும் விலை கூட இதேதான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விலைக்கு மதிப்பு வாய்ந்த தயாரிப்பாக மாருதி சுசுகி வேகன் காரை வாடிக்கையாளர்கள் கருதுறாங்க. எனவேதான் அதன் விற்பனை தொடர்ந்து சிறப்பா இருந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மாருதி சுசுகி wagonr விலை குறைவானதா என்பதுடன் நல்ல மைலேஜ் வழங்கக்கூடியது அப்படின்னு கூடுதல் சிறப்பா சொல்லப்படுது. இதன் CNC வேரியன்ட்கள் ஒரு கிலோவிற்கு 33.47 கிலோமீட்டர் மைலேஜ் வழங்கக்கூடியவையாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மறுபக்கம் பெட்ரோல் வேரியன்ட்களும் கூட நல்ல மைலேஜை வழங்குது. அதாவது மாருதி சுசுகி வேகன் காரை பெட்ரோல் மேனுவல் வேரியன்ட்கள் ஒரு லிட்டருக்கு 24.35 கிலோமீட்டர் மைலேஜையும், பெட்ரோல் AGS வேரியன்ட்கள் வந்து ஒரு லிட்டருக்கு 25.19 கிலோமீட்டர் மைலேஜையும் வழங்குதாமா. இவை மாருதி சுசுகி நிறுவனத்தோட அதிகாரப்பூர்வ இணையதளத்துல குறிப்பிட்டப்பட்டுள்ள மைலேஜும் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. மாருதி சுசுகி வேகன் கார்களை CNC வேரியன்ட்கள் 1 லிட்டர் இன்ஜின் பொருத்தப்பட்டது என்பதையும், இதில் மேனுவல் கியர் பாக்ஸ் ஆப்ஷன் மட்டுமே வழங்கப்படுறது அப்படிங்கிறதையும், AGS கிடையாது அப்படிங்கிறதையும் இவங்க குறிப்பிட்டிருக்காங்க. AGS அப்படிங்கிறது என்னன்னா மாருதி சுசுகி நிறுவனத்துல ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் ஆகும். அதாவது ஆட்டோ கியர் ஷிஃப்ட் என்பது அப்படின்னு சுருக்கமா தான் AGS அப்படின்னு சொல்றாங்க. இந்திய சந்தையில டாடா டியாகோ மற்றும் சிட்ரோசன் C3 உள்ளிட்ட கார்களும் எல்லா மாருதி சுசுகி வேகன் கார் மிகச்சிறந்த மாற்று ஆப்ஷனா கருதப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. மாருதி சுசுகி வேகன் கார்ல இந்தியாவோட நடுத்தர வர்க்க குடும்பங்களுக்கு கூட ஏத்தது அப்படின்னு சொல்றாங்க. ஓரளவுக்கு குறைவான விலையில அதிக மைலேஜ் வழங்கக்கூடிய ஒரு ஹேட்ச்பேக் ரக காரை வாங்கலாம் என முடிவு செஞ்சிருக்காங்க சில நபர்கள். மாருதி சுசுகி wagonr கார்களை பரிசீலனை செய்யலாம் அப்படின்னு இந்த மாதிரி நடுத்தர குடும்பங்களுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க என்ன இது wagonr கார் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பத்தியும், யார் யாரெல்லாம் இந்த கார் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பத்தியும், உங்களுக்கு என்ன கார் பிடிக்கும் அப்படிங்கிறத பத்தியும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.